ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஸோ Pure Science எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் +1 +2வில் நீங்களாக இருக்கலாம், இல்லை நீ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது பேரண்ட்ஸாக கூட வந்துருக்கலாம். ஸோ உங்கள் பசங்க Pure Science எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி, ஐடி கம்பெனியில் வந்து job கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. சப்போஸ் கிடைக்கும் அப்படின்னா நம்ம என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம், இல்லை ப்ரொஃபஷனலாக ஏதாவது டிகிரி வந்து ஜாயின் பண்ண முடியுமா, இன்ஜினியரிங் படிக்க முடியுமா, இல்லை ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை பிசிஏவோ இந்த மாதிரிலாம் படிக்க முடியுமா, Pure Science முடிச்சுட்டு ஒரு IT company software கம்பெனியில் job கிடைக்குமா, சப்போஸ் கிடைக்கும் அப்படின்னா என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு 10th முடிச்சுட்டு +1ல குரூப் சூஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஆல்ரெடி Pure Science எடுத்து கூட வந்து படிச்சுட்டு இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிடைக்குமா அந்த மாதிரி வந்து பார்த்தலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. சுத்தமாக வந்து சான்ஸே இல்லை அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஒரு சில மெத்தட் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் அதுக்கு வந்து கம்ப்யூட்டரில் வந்து நல்லாவே இன்ட்ரெஸ்ட் வேணும் உங்களுக்கு. கம்ப்யூட்டர் பற்றி பேசிக்ஸ் தெரியணும், ப்ளஸ் அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வேணும், அதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ரொஃபஷனலாக போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ப்ரொஃபஷனலாக அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு கம்பெனியில் பிளேஸ்மெண்ட் ட்ரை பண்ணி அது மூலியமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான் உங்களுக்கு. சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்ஜினியரிங்லாம் படிக்க முடியாது. இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சவங்களுக்கு மோஸ்ட்லி ஐடி கம்பெனியில் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த கோர்ஸ்ல நீங்கள் இன்ஜினியரிங்கில் எந்த ஸ்ட்ரீம் ட்ரை பண்ணாலும் மோஸ்ட்லி மேக்ஸ் வந்து கம்பல்சரியாக கேட்பாங்க. பட் Pure Science எடுத்தவங்களுக்கு மேக்ஸ் வந்து இருக்காது. ஸோ ப்ரொஃபஷனலாக எந்த ஒரு டிகிரியுமே வந்து உங்களால் வந்து மோஸ்ட்லி வந்து படிக்க முடியாது. ஏதாவது ரொம்ப லோ லெவல் காலேஜில் எந்த குரூப் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அட்மிஷன் தரோம், ஃபீஸ் மட்டும் பே பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உண்மையை சொல்லணும் அப்படின்னா. பட் நீங்கள் ஓரளவு மிடில் லெவல் காலேஜில் ட்ரை பண்ணால் கூட மேக்ஸ் வந்து கம்பல்சரியாக கேட்பாங்க உங்களுக்கு. நீங்கள் எந்த ஒரு இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் எடுக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து மேக்ஸ் வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ பியூர் சயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஒரு இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சுட்டு ஒரு IT company, software company அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. ஸோ அடுத்து வேறு ஏதாவது டிகிரி படிக்கலாமா? பிஎஸ்சி, பிசிஏ. ஏன்னா பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஎஸ்சியில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, பிசிஏ இதெல்லாம் கொஞ்சம் கம்ப்யூட்டரோட ரெலவெண்ட்டான கோர்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ் படிக்கலாமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா பிஎஸ்சிக்கும் மேக்ஸிமம் ஒரு 98%க்கு மேலே இருக்க காலேஜில் மேக்ஸ் வந்து கம்பல்சரியாக கேட்பாங்க. இதுவே வந்து பிஎஸ்சியில் நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா Pure Science எடுத்தவங்களுக்கு பாட்னி, ஜுவாலஜி, மைக்ரோபயாலஜி இந்த மாதிரி உங்கள் ஃபீல்டோட அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டாக அந்த மாதிரியான கோர்ஸ்க்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து கிடைக்கும். பட் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக, எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டாக அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா electronics and communication, electronics media அந்த மாதிரி நிறைய கோர்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த கோர்ஸ்லாம் மேக்ஸ் வந்து கம்பல்சரியாக வந்து கேட்பாங்க. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மேக்ஸ் வந்து நிறைய காலேஜ் நிறைய யூனிவர்சிட்டியில் வந்து கேட்குறாங்க.
ஸோ பிஎஸ்சிக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. பிசிஏ படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு 10 இயர்ஸ் பேக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிசிஏ எந்த குரூப் எடுத்தவங்க வேணாலும் படிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ மேக்ஸிமம் நிறைய காலேஜில் கண்டிப்பாக வந்து மேக்ஸ் ரெலவெண்ட்டான ஒரு குரூப் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் வந்து பிசிஏ கூட வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிஜி முடிச்சுட்டு ஒரு IT company software கம்பெனியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ யூஜி ஏதாவது ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் எம்சிஏவோ இல்லை எம்பிஏவோ அந்த மாதிரி முடிச்சுட்டு கூட IT company software company try பண்ணலாமா, ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. எம்பிஏ முடிச்சிருக்கீங்க, அதுக்காக IT company software company அப்படிலாம் மோஸ்ட்லி வந்து யாருமே ஜாப் வந்து தரதில்லை. ஏன்னா எம்பிஏவோட சிலபஸ் ஃபுல்லாகவே பிஸ்னஸ் ரெலவெண்ட்டாக, ஒரு கம்பெனி ரெலவெண்ட்டாக, பிஸ்னஸோட க்ரோத் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட்னா என்னது, ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்னா என்னது, அந்த மாதிரியான டாபிக் தான் கவர் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. ஸோ எம்பிஏ டிகிரிக்கும் ஐடி கம்பெனிக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. சிலபஸ் வைஸாக எதுவுமே கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக்லாம் வராது உங்களுக்கு. முக்கியமாக அந்த ப்ரோக்ராமிங் அந்த மாதிரியான டாபிக்லாம் வராது உங்களுக்கு. எம்சிஏ படிக்கிறதுக்கான எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எம்சிஏ அப்படிங்கிறது கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு பிஜி கோர்ஸ் உங்களுக்கு. ஸோ இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கான எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா யூஜியில் படித்த கோர்ஸ்லையோ அப்படி இல்லை நீங்கள் +1 +2 ஒரு குரூப் எடுத்திருப்பீங்களா அந்த குரூப்லையோ மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் Pure science எடுத்தவங்களுக்கு +1 +2 கண்டிப்பாக வந்து மேக்ஸ் வராது உங்களுக்கு. சப்போஸ் யூஜியில் நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் மேக்ஸ் வந்து உங்களுக்கு மெயின் பேப்பராக இருக்குது அப்படின்னா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் எம்சிஏ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எம்சிஏ கோர்ஸ் பற்றியே இன்டெப்த்தாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. எம்சிஏ நீங்கள் எந்த காலேஜில் படிக்கணுமோ அதை பொறுத்து அட்மிஷன் ப்ராசஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ தமிழ்நாடு பேஸ் பண்ண கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் அப்படின்னா டான்செட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் வந்து நேஷனல் லெவலில் இந்த என்ஐடி மாதிரியான காலேஜ் ட்ரை பண்ணணும் அப்படின்னா நிம்செட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு காலேஜிலும் எலிஜிபிளாக கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது உங்களுக்கு. ஸோ எம்சிஏ அப்படிங்கிறது 2 இயர்ஸ்க்கான ஒரு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸ். ஃபுல் ஃபார்ம் வந்து மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிள் அப்படின்னா காமனாக எடுத்துட்டோம் அப்படின்னா யூஜியில் படித்த கோர்ஸ்லையோ இல்லை +1 +2 எடுத்த குரூப்லையோ மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெலவெண்ட்டான பேப்பர் மெயினாக இருக்கணும் அப்படிங்கிறத மெயின் எலிஜிபிளாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. சப்போஸ் அந்த எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எம்சிஏ வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரொஃபஷனலாக ஒரு டிகிரி படிச்சுட்டு Pure science எடுத்தவங்க ஒரு IT company software கம்பெனியில் ஒரு பிளேஸ்மெண்ட்டில் ஜாப் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த கோர்ஸ் எடுத்தவங்க வேணாலும் ஒரு IT company try பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து நிறைய கம்பெனியே கொடுக்குறாங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு கம்பெனியில் இந்த மாதிரி வாய்ப்புகள் வரல அப்படின்னா கூட நிறைய இன்ஸ்டியூட் வந்து இதுக்காக வந்து அவைலபிளாக இருக்குது. மோஸ்ட்லி கொஞ்சம் மெயின் சிட்டிஸ்லாம் நிறைய இன்ஸ்டியூட்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதாவது அவங்களே ட்ரைனிங் கொடுத்து உங்களை வந்து ஒரு IT company software கம்பெனியில் பிளேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ நிறைய கம்பெனி நிறைய இன்ஸ்டியூட்டில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வந்து போகலாம். பட் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அது ட்ரஸ்டடான இன்ஸ்டியூட்டாக உங்களுக்கு வந்து நிறைய இன்ஸ்டியூட்டில் அமௌண்ட்லாம் பே பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒர்த்தாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அதுக்கான ஸ்கில்லை முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து டெவலப் பண்ணிட்டு அந்த மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
But IT company, software company பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி அவங்க கேட்குறது ஸ்கில் தான் வந்து நிறைய இடத்துல வந்து கேட்குறாங்க. கம்ப்யூட்டர் பற்றி என்ன நாலேஜ் இருக்குது, ப்ளஸ் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்குறாங்க. ஏன்னா அங்கே நடக்கிற ப்ரோக்ராமிங் ஃபுல்லாமே உங்களுக்கு ட்ரைனிங் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நிறைய இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் இருந்து உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ ப்ரொஃபஷனலாக ஒரு டிகிரி படிக்காமல் கூட நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு கூட, முக்கியமாக இந்த பிஏ இங்கிலீஷ் இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு கூட உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இன்ஸ்டியூட்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி அவங்க ஒரு சில ட்ரைனிங் கொடுப்பாங்க. அது பேஸில் வந்து நீங்கள் ட்ரெயின் ஆகி அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் கம்பெனி, ஐடி கம்பெனியில் வந்து அவங்களே வந்து ஜாப் வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த மெத்தட் கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து Pure Science எடுத்தவங்க IT company, software கம்பெனியில் ஜாப் வாங்குறதுக்கான மெத்தட். சப்போஸ் உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியும், நீங்கள் Pure Science முடிச்சுட்டு ஒரு IT company, software கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மெத்தடை யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட கெரியர் க்ரோத்துக்கு வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது இன்ஸ்டியூட்லேயோ இல்லை சென்டர்லையோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி IT company, software கம்பெனியில் பிளேஸ்மெண்ட் வாங்கி தராங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட கெரியர் க்ரோத்துக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ Pure Science எடுத்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.